இங்க ஒரு கான்ஸ்டபிள வீட்டுல இருக்கிறவங்க கூட மதிக்க மாட்டாங்க. அவரை ஒரு இடத்துல டியூட்டிக்கு போட்டா அங்க இருந்த கடைக்காரங்க வந்துட்டான்டா போலீஸ் அப்படின்னு சொல்லி அங்க இருந்த சேரை கூட எடுத்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. இவரும் அங்க சேர் இல்ல அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்த டப்பாவை எடுத்து போட்டு உட்காந்துக்கிறாரு. அந்த சைடா வந்த ஒரு பாட்டி அந்த ரோடை கிராஸ் பண்ண முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த பாட்டிக்காக இவரும் போய் உதவுறாரு. அங்க ஒருத்தர் பைக்ல போயிட்டு இருப்பாரு. அவரோட பர்ஸ் கீழே வந்துரும். அந்த பர்ஸ் அவரை கூப்பிட்டு எடுத்து கொடுக்குறாரு. இதுக்கிடையில ஒரு பொண்ணு சைக்கிள்ல வரா. அந்த பொண்ணுமே கீழே வந்துடுறா. அந்த பொண்ணையுமே இவர் பொறுப்பா போய் தூக்கி விடுறாரு. இவர் பண்ற எல்லாத்தையுமே அங்க இருக்கிற கடைக்காரங்க பாத்துட்டு தான் இருக்கிறாங்க. போலீஸ்காரன் வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லி சேரை எடுத்து ஒளிச்சு வச்ச அவங்களே அந்த டப்பாவை எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த சேரை போடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஏரியால ஸ்ட்ரீட் லைட் எரியலனா, அந்த ஏரியால தண்ணி வரலனா, அந்த ஏரியால இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனை எல்லாத்தையுமே அவரால் முடிஞ்ச அளவுக்கு சரி பண்றாரு. இதனால இவரை இந்த ஏரியால ஏதாச்சும் ஃபங்க்ஷன் அப்படின்னா இன்விடேஷன் எல்லாம் வச்சு கூப்பிடுறாங்க. இதனால அந்த ஏரியால இருக்கிற கடைக்காரங்களும் அவங்க ஒய்ஃப் கடைக்கு வந்தாங்கன்னா நீங்க அந்த போலீஸ்காரோட ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்பவும் மரியாதையா நடத்துறாங்க. இதனால அவங்க ஹஸ்பண்டை நினைச்சு ரொம்பவும் பெருமைப்படுறாங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்கு வர ஹஸ்பண்டை ரொம்பவும் மரியாதையா ட்ரீட் பண்றாங்க.